அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நாம் பார்க்க போகும் வீடியோவானது TNPSC கணக்குகள், காலண்டர் கணக்குகள் பார்ட் ஒன். TNPSC மற்றும் வேறு அரசு தேர்வுகளில் காலண்டர் கணக்குகள் என்ற தலைப்பின் கீழ் ஒரு மதிப்பெண்ணிலிருந்து இரண்டு மதிப்பெண்கள் வரை கேள்விகள் கேட்க வாய்ப்புகள் அதிகம். எனவே இந்த வீடியோவை முழுவதும் பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். காலண்டர் கணக்குகள் டைப் ஒன், தேதி கொடுக்கப்பட்டு கிழமை கேட்டால், அதாவது முதல் டைப் என்னவென்றால் ஒரு தேதி கொடுத்துருவாங்க, அந்த தேதிக்குரிய கிழமை என்ன என்றவாறு கேட்கப்படும். முறை ஒன்று. இதில் பல முறைகள் பல முறைகளில் இதற்கான விடையை கண்டுபிடிக்கலாம். அதில் எளிமையான முறைகளை இந்த வீடியோவில் பார்க்கலாம். முறை ஒன்று, நினைவில் வைத்து கொள்ள வேண்டியவை. இயற்குரிய ஆட் டே, அதாவது ஒரு இயர் கொடுத்துருப்பாங்க, அந்த இயற்குரிய ஆடு டே என்ன வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சிருக்கணும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா டே கோடு, அதுக்கடுத்து மந்த்துக்குரிய ஆட் டே. ஆட் டே கண்டுபிடிப்பது எப்படி என்றால் நூறு ஆட் டே அப்படிங்கிறதுக்கு ஐந்து ஆட் டே வரும், ஐந்து என குறிக்க வேண்டும். அதே மாதிரி இருநூறு என்று வந்தால் மூன்று என குறிக்க வேண்டும். முந்நூறு என்று வந்தால் ஒன்று என குறிக்க வேண்டும். அதே போன்று நானூறு இயர் அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா ஜீரோ ஆட் டே என குறிக்க வேண்டும். அதே போன்று லீஃப் ஆண்டாக இருந்துச்சு அப்படின்னா ரெண்டு ஆட் டே வரும். அதே மாதிரி சாதாரண ஆண்டாக இருந்தால் ஒரு ஆட் டே வரும். அதாவது ஒரு ஆண்டிற்கு மொத்தம் ஐம்பத்தி ரெண்டு வாரங்கள் ப்ளஸ் ஒன் ஒரு டே வரும். அப்போ சாதாரண ஆண்டாக இருந்துச்சுன்னா நமக்கு வந்து இந்த ஒரு டேவை கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போன்று லீஃப் ஆண்டாக இருந்துச்சு அப்படின்னா ரெண்டு டே வரும், ஐம்பத்தி ரெண்டு வாரம் ப்ளஸ் இரண்டு டே அப்படின்னு சொல்லிட்டு வரும் நமக்கு. அப்போ இரண்டு டே. அதே போன்று இந்த நூறு இரநூறு எல்லா எல்லாத்திற்கும் அதே போன்றே வரும். டே கோடு, டே கோடு ரொம்ப ஈஸியானது. சண்டேயில் ஆரம்பித்து சாட்டர்டே வரை நாம் குறிக்க வேண்டும். ஜீரோவிலிருந்து ஆறு வரை. சண்டே ஜீரோ, மண்டே ஒன்று, டியூஸ்டே ரெண்டு, வெனஸ்டே மூணு, தேர்ஸ்டே நாலு, ஃப்ரைடே அஞ்சு, சாட்டர்டே ஆறு.
அதே போன்று மந்துக்குரிய ஆட்டை, மந்துக்குரிய ஆட்டைன்னு பார்த்தோம் அப்படின்னா முப்பத்தி ஒரு நாள் வரும் பொழுது நமக்கு மூணு ஆட்டை வரும். அதே போன்று முப்பது நாள் வரும்பொழுது இரண்டு ஆட்டை வரும். இருபத்தி ஒம்பது நான்கும் போது ஒரு ஆட்டையும், இருபத்தி எட்டு டேஸ் வர மாதத்திற்கு ஜீரோ ஆட்டை வரும். இதுக்கு ஜனவரி மாதத்தில் மொத்தம் முப்பத்தி ஒரு நாள். அப்போ அந்த மாதம் வரும் பொழுது நமக்கு எத்தனை போடணும்? மூன்று என்ற நம்பரை குறிக்க வேண்டும், மூணு ஆட்டை. அதே போன்று பிப்ரவரியில் பார்த்தீங்கன்னா சாதாரண ஆண்டுக்கு இருபத்தி எட்டு நாள். அப்போ இருபத்தி எட்டுன்னு வரப்போ ஜீரோ அப்படின்னு குறிக்கணும். லீஃப் ஆண்டாக இருந்தால் இருபத்தி ஒம்பது, அப்போ ஒரு அட்டை என குறிக்க வேண்டும். அப்போ இதை வந்து நம்ம மனப்பாடம் பண்ணி நம்ம வந்து மறக்காமல் இருந்தோம் அப்படின்னா இந்த கணக்கு மிகவும் எளிது. அப்போ இது வந்து கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இயருக்குரிய அட்டை, டேட் கோடு, மந்த்துக்குரிய அட்டை, இது எல்லாமே ரொம்ப எளிமையானது. இப்போ முப்பத்தி ஒன்று இருக்குது அப்படின்னா அந்த முப்பத்தி ஒன்றை ஏழால் வகுக்கும்போது நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? முப்பத்தி ஒன்று ஏழால் வகுக்கும்போது முப்பத்தி ஒன்று டிவைட் பை ஏழு, ஓர் ஏழு ஏழு, ரெண்டு ஏழு பதினாலு, மூணு ஏழு எட்டு, நாலு ஏழு இருபத்தி எட்டு. அப்போ நாலு மீதி எவ்வளவு? மூன்று. அப்போ மூன்று ஆட்டை. அதே மாதிரி முப்பது. இதுதான் இது. அதனால் இது நமக்கு எளிமையானது தான். இப்போ உதாரணத்துக்கு ஒரு கணக்கு பார்க்கலாம். Six March two thousand twenty என்ன கிழமை? அதாவது ஆறாம் தேதி மார்ச் மாதத்தில் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபதாம் வருடத்தில் மார்ச் மாதத்தில் ஆறாம் தேதி என்ன கிழமை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஆறு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபது என்ன கிழமை? ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மார்ச் மாதம் ஆறாம் தேதி என்ன கிழமை? விடை. இப்போ நமக்கு வந்து இந்த இரண்டாயிரம் அப்படிங்கிறது வந்து கொடுத்துருக்குறாங்க, இரண்டாயிரம் ஆண்டு. இதை வந்து நம்ம பிரிக்கணும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து இயரை பிரிக்கணும். இயரில் என்ன வந்திருக்கு நமக்கு? ரெண்டாயிரத்தி இருபது. அப்போ ரெண்டாயிரத்தி இருபதுனா இதில் வந்து நூற்றாண்டு வர மாதிரி பிரிக்கிறப்ப நம்மளுக்கு என்ன வரும் அப்படின்னா இரண்டாயிரம் ப்ளஸ் இருபது ஆண்டுகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வரும். அப்போ இரண்டாயிரத்தை வந்து நம்ம என்ன பண்ணிக்கிறோம் அப்படின்னா இந்த இடத்துல எழுதிக்கணும். இரண்டாயிரம் ப்ளஸ் மீதி எத்தனை எவ்வளோ இருக்குது? இருபதாவது ஆண்டு, இருபதாவது வருஷத்தில் வந்து மார்ச் மாதம். அப்போ நம்மளுக்கு மொத்தம் பத்தொம்போது முழு ஆண்டுகள் வரும். அப்போ பத்தொன்பது ப்ளஸ் இருபதாவது வருஷத்தில் என்னென்ன மாதங்கள் வருது? மார்ச் மாதம் வரை. அப்போ அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மாதங்கள் ஜனவரி ப்ளஸ் பிப்ரவரி ப்ளஸ் எத்தனை நாட்கள்? மார்ச்சில் ஆறாம் நாள், மார்ச் மாதத்தில் ஆறாம் தேதி. அப்போ நமக்கு என்ன வரும்? இரண்டாயிரம் ப்ளஸ் பத்தொன்பது ப்ளஸ் ஜனவரி ப்ளஸ் பிப்ரவரி ப்ளஸ் மார்ச்சில் ஆறு நாள். இது உங்களுக்கு புரியுதா? இது தெரிஞ்சால் மற்றது ரொம்ப எளிமையானது தான். அப்போ இது மாதிரி நம்ம பிரிச்சுட்டோம். இப்போ இரண்டாயிரம் அப்படிங்கிறது வந்து நம்ம இதை அடிக்கிறப்ப என்ன வரும்? நாலால் அடிக்கிறப்ப நமக்கு வந்து இது நாலால் அடிபடக்கூடியது. அதாவது ரெண்டாயிரம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நாலுடைய மடங்கு, நானூறு ஆண்டுடைய மடங்கு. அப்போ நானூறுன்னு வர்றப்ப நம்மளுக்கு என்ன வரும் அப்படின்னா இந்த இடத்துல ஜீரோ வரும். அப்போ ரெண்டாயிரங்கிற இடத்துல நம்மளுக்கு என்ன வரும்? ஜீரோ ஜீரோ. அதுக்கடுத்து இந்த பத்தொன்பதை வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். அதுக்கடுத்து பத்தொன்பது பத்தொன்பது என்ன பண்ண, பத்தொன்பது ஆண்டுகள். அப்போ பத்தொன்பது ஆண்டுகள் என்ன பண்ணணும் அப்படின்னா நாலால் டிவைட் பண்ணணும். நாலால் டிவைட் பண்ணுறப்ப ஓரா நான்கு நான்கு பதினாறு. அப்போ இந்த பத்தொன்பது ஆண்டுகளில் நாலு லீஃப் ஆண்டு நம்மளுக்கு வரும். அப்போ நாலு லீஃப் ஆண்டு ப்ளஸ் பத்தொன்பதில் நாலு போச்சுன்னா எவ்வளவு? பதினைந்து ஆர்டினரி ஆண்டு. அப்போ பத்தொன்பது ஆண்டுகளில் நாலு லீஃப் ஆண்டும் பதினைந்து ஆட் ஆண்டும் வரும். ப்ளஸ் ஜனவரி, ஜனவரிக்கு முப்பத்தி ஒரு நாட்கள். அப்போ முப்பத்தி ஒரு நாட்கள்னால் நம்மளுக்கு என்ன ஆட் என்ன ஆட் ஆட் வரும்? அப்போ த்ரீ. அதுக்கடுத்து பிப்ரவரி. பிப்ரவரி வந்து இது வந்து லீஃப் ஆண்டாக என்னென்னு பார்க்கணும். லீஃப் ஆண்டு கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? லாஸ்ட்டு இரண்டு டிஜிட்டை வந்து நாலால் வகுக்க வேண்டும். அதாவது லாஸ்ட்டு ரெண்டு டிஜிட்டை வந்து நாலால் வகுக்கும் பொழுது மீதியின்றி வகுப்பட்டால் அது லீஃப் ஆண்டு. அப்போ ஒரு நாள் நாலு ஐநாங்க இருபது. அப்போ இது வந்து லீஃப் ஆண்டு. அப்போ லீஃப் ஆண்டுன்னு எத்தனை நாட்கள் மொத்தம் பிப்ரவரி மாதத்தில் இருபத்தி ஒன்பது நாட்கள். அப்போ நமக்கு என்ன வரும்? பிப்ரவரிக்கு பதிலாக ஒரு நாள். அப்போ ஒன்று ப்ளஸ் ஆறு. அதுக்கடுத்து ஜீரோ விட்டலாம். அப்போ நாலு. அப்போ லீஃப் ஆண்டுக்கு எத்தனை கோ எத்தனை டே வரும்? லீஃப் ஆண்டுனா இரண்டு வரும். அப்போ நான்கு இன்ட்டு இரண்டு ப்ளஸ் பதினைந்து இன்ட்டு ஆர்டினரிக்கு எவ்வளவு? ஒன்று. அப்போ பதினைந்து இன்ட்டு ஒன்று ப்ளஸ் பத்து. பத்து எது? ஆறு நான்கு ஏழு ஏழு மூணு பத்து. அப்போ பத்து. அப்போ நாலு இன்ட்டு ரெண்டு ப்ளஸ் பதினைந்து இன்ட்டு ஒன்று ப்ளஸ் பத்து. இதை கூட்டும் பொழுது பெருக்கும் பொழுது என்ன வரும்? நாலு ரெண்டு எட்டு ப்ளஸ் பதினஞ்சு இன்ட்டு ஒன்று பதினைந்து ப்ளஸ் பத்து. புறத்தம் கூட்டுறப்ப நம்மளுக்கு என்ன வரும்? முப்பத்தி மூன்று. அப்போ ஆன்சர் நமக்கு வந்து என்ன கிடைக்கிது? நமக்கு கூட்டுத்தொகை மொத்தம் இந்த இயருடைய கூட்டுத்தொகை எவ்வளோ வருது? முப்பத்தி மூன்று. அதுக்கடுத்து முப்பத்தி மூணு என்ன பண்ணணும் அப்படின்னா ஏழால் வகுக்க வேண்டும். ஏழால் வகுத்தோம்னா என்ன வரும் அப்படின்னா ஓரேழு ஏழு நாலு ஏழு இருபத்தி எட்டு. அப்போ இந்த முப்பத்தி மூணு வந்து நாலு வீக் வரும், நான்கு வாரங்களும் ப்ளஸ் மீதி எத்தனை நாள் வரும்? நூ இருபத்தி எட்டு. முப்பத்தி மூணில் இருபத்தி எட்டு போனால் ஐந்து. அப்போ ஐந்து நாட்களும் வரும். ஐந்து நாட்கள். அப்போ இந்த ஐந்து அப்படிங்கிறது தான் நம்மளுக்கான ஆன்சர். ஐந்து என்பது என்ன அப்படின்னா ஃப்ரைடே. அதாவது ஐந்து என்பது ஐந்து என்பது நமக்கு என்னவா வருது அப்படின்னா டேட் கோடில் ஐந்து என்பது ஃப்ரைடேவாக வருது. அப்போ ஐந்து என்பது ஃப்ரைடே. அப்போ நமக்கு தேவையான ஆன்சர் என்ன? ஐந்து ஃப்ரைடே. அப்போ ஃப்ரைடே. அப்போ ரெண்டாயிரத்தி இருபது மார்ச் மாதம் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை. ரெண்டாயிரத்தி இருபது மார்ச் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை. அப்போ நமக்கு தேவையான கிழமை என்ன? வெள்ளிக்கிழமை. முறை ரெண்டு. முறை ரெண்டில் நாம் நினைவில் வைத்துக்கொள்ள வேண்டியவை என்னென்ன அப்படின்னா, நினைவில் வைத்துக்கொள்ள வேண்டியவை மந்த்து கோடு. மந்த்துக்குன்னு ஒரு கோடு கொடுத்துருக்குறோம் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கடுத்து டே கோடு அப்படிங்கிறத மனப்பாடம் பண்ணிக்கிறேன்னு. அதே மாதிரி செஞ்சுரி கோடு. இதுக்கு முன்னாடி முதல் முறையில் எப்படி நம்ம மூணு கோடை மனப்பாடம் பண்ணோமோ அதே மாதிரி இங்கே மூன்று வகையான கோடுகளை மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிறேன்னு. அதுக்கடுத்து ஃபார்முலா என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு தேதி எழுதிக்கிறேன்னு, அதுக்கடுத்து மந்த்து கோடு போடணும். ஃபஸ்ட்டு வந்து தேதி, அதுக்கடுத்து மந்த்து கோடு, அதுக்கடுத்து மூன்றாவது என்ன அப்படின்னா இயரில் இருக்கக்கூடிய கடைசி இரண்டு இலக்கம். அப்போ கடைசி இரண்டு இலக்கம். அதுக்கடுத்து இயர் கோடு போடணும். அதுக்கடுத்து லீஃப் இயரில் லீஃப் இயர் அதாவது என்ன அப்படின்னா கடைசி இரண்டு இலக்கத்தில் உள்ள நாலின் மடங்கு. கடைசி ரெண்டு இலக்கத்தை வந்து நாலால் வகுக்கும்போது என்ன வருமோ அதை வந்து ஐந்தாவதாக போடணும். அப்போ இதுதான் ஃபார்முலா. இந்த ஐந்தையுமே எழுதி நம்ம ஐந்தையும் கூட்டி வரும் மொத்த மதிப்பை என்ன பண்ணணும் அப்படின்னா ஏழால் வகுத்த பின் கிடைத்த மீதியே டேட் கோடில் பார்க்க வேண்டும். இந்த ஏழால் கிடை ஏழால் வகுக்கணும். மொத்தம் இந்த ஐந்தையுமே கூட்டி ஏழால் வகுத்து வரக்கூடிய ஆன்சரை வந்து டேட் கோடில் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு தேவையான விடை கிடைத்துவிடும். அப்போ இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. மந்த்து கோடு தெரியணும், டே கோடு தெரியணும், செஞ்சுரி கோடு தெரியணும். அதுக்கடுத்து இந்த ஃபார்முலா படி இந்த ஐந்தையும் எழுதி கூட்டிக் கொள்ள வேண்டும். இப்பொழுது ஒரு உதாரணம் பார்க்கலாம். மந்த்து கோடு. மந்த்து கோடு என்ன அப்படின்னா, மந்த்து கோடு என்னென்னா ஜனவரிக்கு ஒன்று, பிப்ரவரிக்கு நான்கு, மார்ச்சுக்கு நான்கு, ஏப்ரலுக்கு ஜீரோ, மேக்கு இரண்டு, ஜூனுக்கு இரண்டு, ஜூலைக்கு ஜீரோ, ஆகஸ்ட்டுக்கு மூன்று, செப்டம்பருக்கு ஆறு, அக்டோபருக்கு ஒன்று, நவம்பருக்கு நான்கு, டிசம்பருக்கு ஆறு. இதை வந்து எளிதாக நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த மூன்று மாதங்கள் இந்த மூன்றுமே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பன்னெண்டு ஸ்கொயர் ஸ்கொயர் எவ்வளவு நமக்கு? நூற்றி நாற்பத்தி நான்கு. அப்போ முதல் அதாவது ஒன்று இரண்டு ஒன்று இரண்டு மூன்று மூன்றாவது மாதம் இந்த இரண்டையுமே வந்து என்ன பண்ணிக்கிறேன்னா முதல் மா முதல் இரண்டு மாதங்கள் வந்து பன்னெண்டுன்னு எடுத்துக்கிட்டு அதை ஸ்கொயர் பண்ணால் நூற்றி நாற்பத்தி நாலு. அதுக்கடுத்து இது மூன்றையும் எடுத்துக்கிறேன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதில் என்ன வருது? ஐந்தாவது மாதம், இது நான்கு, இது ஐந்து, இது ஆறு. அப்போ ஐந்தாவது மாதத்தை ஸ்கொயர் பண்ணணும், ஐயஞ்சு இருபத்தி ஐந்து, அப்போ ஜீரோ இருபத்தி ஐந்து. அதுக்கடுத்து என்ன அப்படின்னா இது மூணுமே எடுத்துக்கிறேனே, இது மூணு எடுத்துட்டோம் அப்படின்னா இதுக்கு வந்து ஆறு ஸ்கொயர்டு வரும். அப்போ ஆறு ஆறு முப்பத்தி ஆறு, அப்போ ஜீரோ முப்பத்தி ஆறு. அதுக்கடுத்து இது மூன்று, இது மூன்று என்ன அப்படின்னா இது இரண்டாவது முறை, அதாவது இந்த நூற்றி நாற்பத்தி நாலு வந்து இரண்டாவது முறை வந்துள்ளது. அப்போ இரண்டை கூட்ட வேண்டும். அப்போ நூற்றி நாற்பத்தி நாலு கூட இரண்டை கூட்டினா நமக்கு என்ன வரும் அப்படின்னா நூற்றி நாற்பத்தி ஆறு. அப்போ நூற்றி நாற்பத்தி ஆறு. அப்போ இது புரியுதா உங்களுக்கு? ஃபஸ்ட்டு முதல் மூன்று மாதத்தை எடுத்துட்டோன்னா ஒன்று ரெண்டு மாதங்கள் பன்னிரெண்டு, பன்னிரெண்டு ஸ்கொயர் பண்ணால் நூற்றி நாற்பத்தி நாலு, அப்போ நூற்றி நாற்பத்தி நான்கு. அதுக்கடுத்து வந்து ஐந்து நான்கு ஐந்து ஆறு மாதத்தில் இருக்கக்கூடிய ஐந்தாவது மாதத்தை ஸ்கொயர் பண்ணணும், அஞ்சு ஸ்கொயர்டு இருபத்தி ஐந்து. அதுக்கடுத்து வந்து ஐந்துக்கு அடுத்து என்ன வரும்? ஆறு, அப்போ ஆறு ஸ்கொயர். அதுக்கடுத்து என்ன அப்படின்னா முதல் அதாவது நூற்றி நாற்பத்தி நாலு இரண்டு முறை வரும், அப்போ இரண்டா வந்து கூட்டணும். நூற்றி நாற்பத்தி நாலு ப்ளஸ் இரண்டு ஈக்குவல் டு நூற்றி நாற்பத்தி ஆறு. இப்போ மந்த் கோடு ஞாபகம் வச்சுக்கிறீங்களா? இந்த மந்த் கோடு மறக்கலை அப்படின்னா நம்ம வந்து இந்த கணக்கை எளிதாக செய்யலாம். டே கோடு அதே மாதிரி மந்த் கோடுக்கு மாதிரியே டே கோடு ஒன்று கொடுத்துருக்காங்க. டே கோடு என்ன அப்படின்னா ரொம்ப ஈஸி தான். டேட்டுடைய கோடு, டேட்டுடைய கோடு என்ன அப்படின்னா சண்டே வந்து ஒன்றுலேருந்து ஆரம்பிக்கணும். அப்போ சண்டே ஒன்று, மண்டே இரண்டு, டியூஸ்டே மூன்று, வெனஸ்டே நான்கு, தர்ஸ்டே ஐந்து, ஃப்ரைடே ஆறு. அதுக்கடுத்து சாட்டர்டே என்ன திரும்ப வந்து ஜீரோ வந்துவிடும். அப்போ ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஜீரோ. இதுதான் என்ன அப்படின்னா டேட் கோடு. அதுக்கடுத்து செஞ்சுரி கோடுன்னு ஒன்று இருக்குது. செஞ்சுரி கோடு என்ன அப்படின்னா பதினாறாயிரத்துலேருந்து பதினாறாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ஆண்டு வரைக்கும் எவ்வளோ நம்பர் அப்படின்னா ஆறு. அதாவது பதினாறில் இருக்கக்கூடிய இந்த ஆறு, இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் ஆறு, இந்த ஆறை வந்து என்னென்னா அப்படியே எழுதிக்கிறேன்னு. அதுக்கடுத்து என்னென்னா இரண்டு இரண்டாக குறைக்க வேண்டும், இரண்டு இரண்டாக குறைக்க வேண்டும். அப்போ என்ன வரும்? ரெண்டாவது பதினேழாய் ஆயிரத்தி எழுநூறுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது வரைக்கும் நான்கு. அதுக்கடுத்து ஆயிரத்தி எண்ணூறு, ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பதுக்கு அடுத்து ஆயிரத்தி எண்ணூறுக்கு அடுத்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றொம்பது வரை இரண்டு. அதுக்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றொம்பது வரைக்கும் ஜீரோ. ஜீரோ வந்துச்சுனாவே அடுத்து என்ன பண்ணணும்னா திரும்ப ஆறு. அப்போ ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது வரை வந்திருந்தால் ஆறு போட வேண்டும். அதுக்கடுத்து இருபத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி நூறுலேருந்து ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தொம்பது வரை நான்கு, அதுக்கடுத்து வந்து இரண்டு. அதே மாதிரி வந்து தொடர்ந்து என்ன வரும்னா இதுக்கு அடுத்து வரக்கூடியது ஜீரோன்னு வரும். இதுக்கு முன்னாடி இப்போ இருந்தாலும் என்ன வரும் அப்படின்னா ஜீரோலேருந்து ஆரம்பிக்கும். ஜீரோ ரெண்டு நாலு ஆறுன்னு சொல்லிட்டு. இப்போ இது மூணு புரியுதா? மந்த்து கோடு, மந்த்து கோடில் வந்து ஃபஸ்ட்டு பன்னெண்டு ஸ்கொயர்டு, அதுக்கடுத்து அஞ்சு ஸ்கொயர்டு, அதுக்கடுத்து ஆறு ஸ்கொயர்டு, அதுக்கடுத்து வந்து நூற்றி நாற்பத்தி நாலு கூட ரெண்டை கூட்டணும். அப்போ டேட் கோடில் வந்து ஒன்றுலேருந்து ஆரம்பித்து ஜீரோவில் முடிக்கணும். செஞ்சுரி கோடில் வந்து ஆறில் ஆரம்பித்து, அதாவது பதினாறு ஆயிரத்தி அறநூறில் அறநூறுக்கு நேரம் ஆறில் ஆரம்பித்து ரெண்டு ரெண்டாக குறைச்சிட்டு வரணும். இதுக்கு முன்னாடி பார்த்தா அதே டேட்டுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இரண்டாவது முறையை பயன்படுத்தி கணக்கு செய்ய போகிறோம். கிழமை என்னென்னு கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ இரண்டாவது முறைப்படி விடை ஃபஸ்ட்டு என்ன எழுதணும்? தேதி. அப்போ தேதி இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? ஆறு கொடுத்துருக்காங்க. அப்போ ஆறு. அதுக்கடுத்து மந்த்து கோடு, மந்த்து கோடு மார்ச்னால் என்ன வரும் நமக்கு? நூற்றி நாற்பத்தி நாலு. அப்போ மார்ச்னால் நான்கு. அதுக்கடுத்து வந்து இயர், இயருடைய கடைசி இரண்டு இலக்கம் என்ன? இருபது. அப்போ இங்கே வந்து என்ன வரும் நமக்கு? இருபது. அதுக்கடுத்து இயர் கோடு, இயர் கோடு என்ன இங்கே? ரெண்டாயிரத்தி இருபது அப்படிங்கிறது வந்து ஆறு. இயர் கோடில் என்ன வரும் நமக்கு? ஆறு. அதுக்கடுத்து லீஃப் இயர், அதாவது கடைசி இரண்டாவது இரண்டு இலக்கங்களை நான்கால் வகுக்க வேண்டும். கடைசி இரண்டு இலக்கம் என்ன? இருபது. இருபதை நான்கால் வகுத்த என்ன வரும்? ஒன்றா நான்கு, ஐநான்கு இருபது. அப்போ ஐந்து. இது எல்லாத்தையுமே கூட்டுறப்ப நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா நாற்பத்தி ஒன்று. கூடுதல் எவ்வளோ வருது? நாற்பத்தி ஒன்று. அப்போ அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த கூடுதலை வந்து ஏழால் வகுக்கணும். அப்போ நாற்பத்தி ஒன்று டிவைட் பை ஏழு, ஓரேழு ஏழு, ஐஏழு முப்பத்தி ஐந்து, மீதி எவ்வளவு? ஆறு. ஐஏழு முப்பத்தி ஐந்து, மீதி எவ்வளவு? ஆறு. அப்போ நம்மளுக்கு என்ன வரும் அப்படின்னா ஐந்து வாரங்கள் ப்ளஸ் ஆறு நாட்கள். அப்போ ஃபைவ் வீக் ப்ளஸ் சிக்ஸ். அப்போ சிக்ஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நமக்கு உரிய ஆன்சர். அப்போ ஆறாவது நாள் என்ன கிழமை? ஆறாவது நாள் வந்து நமக்கு என்ன கிழமை வரும் கணக்குப்படி? ஆறாவது நாள் வந்து நமக்கு வந்து ஆறாவது நாளுக்குரிய டே வந்து ஃப்ரைடே. அப்போ நமக்கு வந்து ஆன்சர் என்ன? ஃப்ரைடே. அப்போ ஆறு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபது என்பது வெள்ளிக்கிழமையாக அமையும். அப்போ இரண்டு முறைகளிலும் ஒரே விடையே வந்துள்ளது. அப்போ இரண்டு முறைகளில் எது உங்களுக்கு எளிதாக உள்ளதோ அந்த முறையை பயன்படுத்தி கணக்குகள் செய்து பாருங்கள்.
இப்போ மாதிரித்தாள், இந்த மாதிரித்தாளில் வந்து என்ன அப்படின்னா இந்த மாதிரி கணக்குகள் இதுக்கு முன்னாடி கேட்டிருக்கிறாங்க TNPSC தேர்வில். அப்போ இது இந்த ஐந்து கணக்குகளை நீங்கள் பயிற்சிகள் செய்தாலே போதுமானது. இதில் லீஃப் ஆண்டும் கொடுக்கப்பட்டுள்ளது, லீஃப் ஆண்டு இல்லாத சாதாரண ஆண்டுகளும் கொடுக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த ஐந்து கணக்குகளை வந்து பயிற்சி செய்து பாருங்கள். இதற்கான விடைகள் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு வரும். எனவே நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை தொடர்ந்து தெரிவிங்க. நன்றி.